Dr. Ambedkar அவர்கள் ஒரு முஸ்லீம் லீக் கட்சியினுடைய வேட்பாளர் என்று எத்தனை பேருக்கு தெரியும்? கொஞ்சமா உங்களுக்கு அறிவு இருக்கா? உங்களுடைய ஜெய் ஸ்ரீராம் கோஷம் நீங்கள் எதற்காக பயன்படுத்துறீங்க? கைது செஞ்சு குஜராத் மாநிலத்துல நீ கால வைக்க கூடாதுன்னு சொல்லி திருட்டு பாயில நீ குஜராத்ல கால வைக்காதன்னு சொல்லி மிஸ்ரா அவர்கள் சொன்னாங்க. நீதிபதி லோயா அவர்கள் மாரடைப்பால் இறக்கவில்லை. நாம் அவ்வப்போது இந்த கண்டன ஆர்ப்பாட்டங்களின் மூலம் வரலாறுகளை கற்பிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். என் அன்பிற்கினிய தோழர்களே, Dr. Ambedkar அவர்கள் சட்டமேதை. அவர் எம்எல்ஏ இருந்திருக்கிறார், எம்பியாக இருந்திருக்கிறார், நாடாளுமன்றத்தினுடைய பல பதவிகளிலே வகித்திருக்கிறார். அவர் கற்றாத கல்வி அல்ல, அவர் படிக்காத புத்தகங்கள் அல்ல. இன்னைக்கு சில அறவேக்காடுகள் எல்லாம் 40,000 10,000 புத்தகங்களை படித்துள்ளோம் என்று பீத்திக் கொள்கிறார்களே, அது போன்ற அவர்கள் அல்ல Dr. Ambedkar அவர்கள்.